கர்த்தர் உண்டதாக. இன்றைய வசனம் Luke 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். கர்த்தர் உண்டதாக. இந்த வசனம் இயேசு சொல்லும்போது தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் சொல்வார். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். பைபிளில் பார்த்தீங்கன்னா உயர்த்தின யாரையுமே கர்த்தர் அப்படி விட்டது கிடையாது. இப்போ நேபுகாத்நேச்சர் உண்மையிலே பெரிய வல்லமையான ராஜா தான். ஒரு அந்த கால முதல் ராஜ்யம், பெரிய ராஜ்யம்தான். ஆனால் அவர் பண்ணது அந்த பெருமை அவ்வளோ பெருமை, நான் கட்டின மகா பாபிலோன் அப்படின்னு தன்னை உயர்த்தும் போது அவர் தாழ்த்தப்பட்டு போயிடார். யாரெல்லாம் தாவீதை பார்த்தீங்கன்னா அவருடைய நிறைய விஷயத்தில் அவர் இருதயத்தை ஏற்றம்னு சொல்லும்போது நிறைய குணத்தில் ஒரு குணம் பார்த்தீங்கன்னா, தாவீது ராஜாவாக இருந்து அவரோட மகனுக்கு பயந்து அவர் போகிற ராஜ்யத்தை விட்டு வெளியே போகிறார். ஆனால் கூட பெரிய சேனை இருக்குது. அவர் போகும்போது அங்கே ஒருத்தர் கெட்ட மண்ணு கல்லை தூக்கி எறிஞ்சு ஏசுறா திட்டுறாரு. போயிட்டு இருக்கும்போது நீ பாவி, அதனால தான் அவனுடைய பையன் இப்படி பண்ணிட்டான்னு அங்கே திட்டும்போது அவரை சபிக்கும்போது கூட இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் ராஜா ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அவனை வெட்டி கொன்று போட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தாவீது என்ன சொல்லுவாருன்னா, அவனை விட்டுருங்க. ஏன் விட்டுருங்கன்னா, இவனை கர்த்தர் அனுபவிச்சிருக்காரு, இவன் இப்படி திட்டுறான்ல, இது நிமித்தமாவது கர்த்தர் என் பாவத்தை மன்னிப்பார் அப்படின்னு சொல்லுவார். அப்படி தன்னை தாழ்த்துவார். அவர் ராஜா, அவர் சொன்னால் தலை வெட்டிடுவாங்க, அவர்கிட்ட அதிகாரம் இருக்குது, ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். விட்டுருங்க, இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் என்னுடைய பாவத்தை மன்னிப்பார். நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம அந்த மாதிரி இருக்குமா? நம்ம வாழ்க்கையில் எந்த விஷயத்தில் பெருமை இருக்குமானால், உயர்த்து இருக்குமானால், இந்த ஒரு விஷயத்தை நிதானிப்போம். ஒரு விஷயம் நம்ம நிதானிப்போம். நம்ம ஆவிக்குரிய பெருமைகள், நான் பண்ணால் பிசாசு போயிடும், நான் பண்ணால் அப்படி பண்ண இப்படி பண்ண, ஆவிக்குரிய பெருமையோ எந்த விஷயத்தில் நீங்கள் உயர்த்தினாலும், அது பூமியின் காரியமாக இருந்தாலும் ஆவிக்குரிய காரியமாக இருந்தாலும், நீங்கள் உயர்த்துனீங்கன்னா நீங்கள் தாழ்த்தப்படுவீங்க. தாழ்த்துனா கர்த்தர் தான் உயர்த்தணும். இந்த உயர்வு வருது, நம்மளா உயர்வு, கர்த்தரை கையை பிடிச்சி தூக்கணும். நம்மளோட எண்ணம் ஆண்டவரே அவர் முன்னாக அமர்ந்து அமைதியாக தாழ்ந்து இருக்கணும். அதுக்கு ஏதாவது விஷயத்தில் நம்மளோட வாழ்க்கையில் உயர்த்திக்கிட்டு இருக்கிற குணம் நம்மகிட்ட இருக்குமானால், ஆவிக்குரிய காரியங்களும் உலக காரியங்கள் இருக்குமானால், இன்னும் ஒரு விஷயம் கர்த்தர் மன்னிப்பு கேட்போம். அதை கர்த்தர் பாதத்தில் சமர்ப்பிப்போம். தாழ்மையாக வாழ கர்த்தர் கிருபை செய்வோம். கண்டிப்பாக தேவனை உயர்த்துவார். இந்த பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.